சொர்ணாவிற்கு இது சரிவருமா என்று யோசனை ஓடியது. இந்த வேலையும் சட்டென கிடைக்கும்னு நினைக்காத. முதல்ல அவங்களுக்கு உன்னை பிடிக்கணும். அடுத்து நீ ஆரோக்கியமா இருக்கியா, நல்ல குழந்தை பெத்து தர உன் கர்ப்பப்பை சரியா இருக்கான்லாம் அவங்க குடும்ப டாக்டர் சோதனை செய்வார். அவர் சரின்னு சொன்னாதான் உனக்கு வேலை என்றாள். இவளுக்கு இது சரிபடும் போல தெரியவில்லை. இப்படி எப்படி குழந்தை பெறுவது நினைக்கவே அருவருப்பாய் இருந்தது. சொன்னா, இதுக்கு நீ சம்மதிச்சா உன் கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம். உன்னோட கஷ்டம் நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நீயும் உன் குழந்தைகளும் ஒரு வருஷத்துக்காவது நல்ல சோறு நல்ல கறி திங்கணுங்கிறது தான் என் விருப்பம். பங்கஜம் தன் பெரிய மனதை திறந்து காட்டினாள். தன் மீது எவ்வளவு அக்கறை இவளுக்கு. அவளை நிற் அவளை நினைக்க நெற்குறுகியது. உடனே உடனே பதில் சொல்ல வேணாம், நல்ல யோசி, நாளைக்கு சொல் சொல்லிவிட்டு அகன்றாள். சொர்ணாவிற்கு இரவு தூக்கம் பிடிக்கவில்லை. நிறைய யோசனைகள் ஓடிப்போன கணவன் நாளைக்கு திடீரென்று முளைத்து நாயேன்னு உரைத்தால் நினைக்கவே நெஞ்சு நடுங்கியது. ஓடிப்போனவன் வருவானா? புதிதாய் தொட்டவள் விடுவாளா? வந்தாலும் தன்னை தட்டி கேட்க என்ன நியாயம்? கழுத்துல கிடக்கு கிடக்கடி என் உறவு என்றால் அஞ்சு வருஷ காலமா பொண்டாட்டி புள்ள குட்டியா இருக்க இல்லையான்னு நினைச்சு பார்க்க துப்புல்ல. உறவாம் உறவு கலற்றி தூக்கி எறிந்தாள். அப்படிதான் செய்ய வேண்டும் முடிவிற்கு வந்தாள். திருடவில்லை, பொய் சொல்லவில்லை, தப்பு செய்யவில்லை. வீட்டு வேலை செய்வது போலவும் இதுவும் ஒரு வேலை செய்தால் என்ன? மனசுக்குள் மெல்ல துணிவு எட்டி எட்டி பார்த்தது. பின் அதுவே விஸ்வரூபம் எடுத்தது. மறுநாள் சரி சொன்னாள். பங்கஜம் சொர்ணாவை பங்களாவிற்கு கூட்டி சென்றாள். சுதாகரன் கீதாவிற்கு இவளை பார்த்ததும் பிடித்து போயிற்று. அடுத்து மருத்துவர் பரிசோதனையில் ஜெயித்தாள். டாக்டர் காரர் பேர்வழி, இதை பாருமா, நீ வயிற்றுல சுமக்க போறது சாதாரண குழந்தை இல்ல, பல கோடி சொத்துக்கு வாரிசு. குழந்தை எந்தவித குறையும் ஆரோக்கியமா பொறக்கணும்னா முதல்ல உன் மனசுல உள்ள கவலை துக்கம் எல்லாத்தையும் தூக்கி எறியணும். அடுத்து ஒரு முக்கியம், உனக்கு குழந்தை மேல கொஞ்சம் கூட பாச நேசம் கூடாது. தப்பி தவறி ஒரு அசம்பாவிதம் நீ இந்த பிரசவத்தில் உயிரிழக்க நேரிட்டால் நஷ்ட ஈடு உண்டு. தனித்தொகை உன் வாரிசுகளை பராமரிச்சு ஒப்படைச்சிருப்போம். அதெல்லாம் எழுத்து மூலமா நடக்கும். சம்மதமா கேட்டார். சம்மதத்தின் பின் கையெழுத்து இட்ட மாற்று இவளை கவனித்துக் கொள்ள முத்துலட்சுமி சில புரியாத இலசுகள்தான் என்னை சின்ன வீடா கேலி, மற்றபடி எந்தவித கஷ்டமும் இல்லை. சொர்ணா நினைவுகளை முடித்தாள். முத்துலட்சுமி சைக்கிளில் ஒயர்கூடையை மாட்டிக்கொண்டு காய்கறி மார்க்கெட்டை நோக்கி மிதந்தாள். மனசுக்குள் என்னென்ன காய்கறிகள் வாங்குவது என்று பட்டியல் யோசனை. ஞாயிறு ஆடு, புதன் கோழி, செவ்வாய் வெள்ளி சாம்பார், திங்கள் சனி மீன், சைவ நாட்கள் தான் என்று குழம்பு பொரியல் கூட்டு வைப்பதென்று சங்கட்டம். இவளும் கொஞ்சம் படித்தவள். சொர்ணா வயசு, வரதட்சணை கொடுமை. தகப்பன் வீட்டில் வாழா வெட்டியாய் வந்து இருந்தவளை இழுத்து போட்டவளும் பங்குஜம்தான். நல்லவர்களை எல்லாம் நல்ல இடத்தில் சேர்த்து திருப்தி. உழைத்தது போதுமென்று ஓய்வு ஓய்வெடுத்து கொண்டு விட்டாள். முத்துலட்சுமியில் முழு முழு கவனமும் சொர்ணாதான். இவள் வேலையில் சேர்ந்த அன்றே கணவன் மனைவி எச்சரித்து விட்டார்கள். இதோ பார், நீ சொர்ணாவுக்குத்தான் வேலைக்காரி. அவள் சொல்படி கேட்கணும், அவளுக்கு நல்லது கெட்டது செய்யணும். எங்களுக்கு நீ பத்து பத்து பாத்திரம் தேய்ச்சி கொடுத்தா போதும் சொல்லிவிட்டார்கள். சுதாகரனும் என்றைக்கும் மனைவி கையில்தான் சமைத்து சாப்பிட விருப்பம். நாயாய் பிறந்தாலும் நல்ல நேரத்தில் பிறக்கணும். வேலை செஞ்சாலும் இப்படிப்பட்ட நல்ல மனசு பணக்காரங்க கிட்ட வேலை செய்யணும். முத்துலட்சுமிக்கு மட்டுமில்லாமல் அவள் தாய் தகப்பன் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. முத்துலட்சுமிக்கு சமையலில் ரொம்ப உற்சாகம். தினம் மார்க்கெட்டுக்கு வந்து புது காய்கறிகளை சமைப்பது அலாதிய பிரியம். முத்துலட்சுமி காய்கறி வாங்கி திரும்பும்போது இன்றைக்கு அந்த இளைஞன் கண்ணில் பட்டு தன்னை கவனிப்பது தெரிந்தது. நான்கு நாட்களாக தன்னை தொடர்கிறான். கெட்ட ஆசையாக நினைக்கும் போதே இவளுக்கு சொற்கென்றது. வேகமாக சைக்கிளை மிதித்தாள். அதற்குள் அவனே இவள் முன் வந்து ஒரு நிமிஷம் சொல்லி மோட்டார் சைக்கிளை நிறுத்தினான். இவளுக்கு அவனை தாண்டி போக முடியாத நிலை. உதறலுடன் நின்றாள். உன்கிட்ட தனியா பேசணும். எதுக்கு? பயம் வேர்த்தது. பயப்படாம அப்படி ஒதுக்குப்புறமா வந்தா சொல்றேன். சாலையோரம் உள்ள மரத்தடியை நோக்கி சென்றான். இவளுக்குள் பயம் பந்து உருண்டது. முத்துலட்சுமிக்கு துணிவு வந்து சைக்கிளை விடாமல் தள்ளி கொண்டு சென்றாள். நான் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு கேள்வி. கீதா வீட்டுல தானே உனக்கு வேலை? கேட்டான். ஆ ஆமா. அப்படின்னா உனக்கு எனக்கும் நல்ல நேரம். புரியாமல் பார்த்தாள். அதாவது நான் சொல்றபடி கேட்டா உனக்கு நல்ல நேரம், நான் சொன்னது நடந்தா எனக்கு மகிழ்ச்சி. இவளுக்குள் பயம் வந்து உருண்டது. நான் ராஜசேகர், சுதாகரன் மனைவி கீதாவோட முன்னாள் காதலன். ஈடியை இறக்கினான். முத்துலட்சுமி அவனை அரண்டு பார்த்தாள். நான் சொல்றது நிஜம். ஆறு வருஷத்துக்கு முன் நானும் கீதாவும் ஒரே கல்லூரியில படிச்சோம். உயிருக்குயிரா நேசிச்சோம். சுதாகரன் வலுவான வரனாய் வந்ததும் மனசு மாறி அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டா. இவளால் நம்பவே முடியவில்லை. நீ நம்பினாலும் நம்பலனாலும் இது நிசம், சத்தியம். இப்ப எனக்கு ஒரு சின்ன உதவி. நிறுத்தினான்.
என்ன என்பது போல ஏறிட்டாள் கீதா. கீதா செய்த துரோகத்துக்கு நான் அவளை பழி வாங்கணும். அதுவும் உன் வழியா முடிக்கணும். அடிக்கண்ணால் பார்த்தான். முத்துலட்சுமிக்கு தூக்கி வாரி போட்டது. ஆடி போய் பார்த்தாள். சொர்ணா கருவை சொர்ணா கருவை நீ கலைக்கணும். கீதா சாகர வரைக்கும் வாரிசு கூடாது. ஏங்கி நொந்து நூலாகி சாகணும். கருவை கலைக்கிறது ரொம்ப ஸ்லோவம். சாப்பாடு கொடுக்கறதுல ஏதாவது மாத்திரை மருந்து கலந்து கொடுத்தா கலைஞ்சிடும். திடீர் அதிர்ச்சி, பயம் காட்டினா கூட வெளியேறிடும். வழுக்கியும் விழ வைக்கலாம். முத்துலட்சுமிக்கு அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. உனக்கு நல்ல மனசு, எசமான விசுவாசம். நீ செய்யற வேலைக்கு வாங்குற சம்பளம் அதிகம். இந்த சம்பளத்துக்கு நீ துரோகம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. ஆனா அந்த சம்பளத்தை விட உனக்கு அதிகமா சம்பளம் தரேன். மொத்த தொகை ஒரு லட்சம், முன்பணம் இருபதாயிரம். சரியா செஞ்சு முடிச்சா மீதி. இவள் ஆடவில்லை, அசையவில்லை. பணத்தை கேட்டு முகம் வளரவில்லை. முத்து, நீ என்னை பத்தி கீதா சுதாகரன் கிட்ட போட்டு கொடுத்தா மாட்டி விடலான்னு கனவு காணாத. உன்னால முடியாது. இந்த வேலை என்கிட்ட நீ முடியாதுன்னு மறுப்பு சொல்லவும் முடியாது. எப்படி என்பது போல திகைப்பாய் பார்த்தாள். நான் இந்த காரியத்தில் இறங்குவதற்கு முன்னாடி உன்னை பத்தி தீர விசாரிச்சிட்டேன். பெத்த அப்பன் ஒரு குடிகாரன், அம்மா நோயாளி, உன் குழந்தை மத்திய சோத்துக்கு பள்ளிக்கூடம் போறா, உன் பதினாறு வயசு தங்கச்சி எல்லோருக்கும் பொங்கி போட்டு வீட்டுல இருக்கா. அடப்பாவி, ஜாதகத்தையே கையில் வச்சிருக்கானே. முத்துலட்சுமிக்கு திகைப்பாக வந்தது. உன் அப்பனுக்கு சாராயத்துல துளி விஷம் கலந்தா போதும், மண்டைய போட்டுடுவான். கள்ள சாராய சாவுன்னு கேஸ் திரும்பிடும். எனக்கு பாதிப்பு இல்ல. பள்ளிக்கூடம் விட்டு வர உன் குழந்தை ஆத்துலயே குளத்துல வீசலாம். அதுவும் கா காளியார் வீசினாங்களும் தவிர கால் தவறி விழுந்திருக்கலாம்னு தப்பிக்கலாம். அடுத்து உன்னை கற்பழிக்கலாம். நீ கவலைப்படலனாலும் வயசுக்கு வந்த உன் தங்கையை படு சூப்பர். கண் சிமிட்டினான். முத்துலட்சுமிக்கு உலகம் தலைகீழாய் கவிழ்ந்தது போல் இருந்தது. இப்ப சொல்லு, உன்னால என்ன காட்டி கொடுக்க முடியுமா? நான் சொல்றத முடியாதுன்னு மறுக்க முடியுமா? எகத்தாளமாக பார்த்தான். கண்டிப்பாய் முடியாது. இவளுக்கு நிச்சயமாய் தெரிந்தது. அப்புறம் முத்துலட்சுமி, நீ கருவை கலைக்கிற போல நடிச்சு ஏமாத்த கூடாது. எனக்கு விஷயம் தெரிஞ்சா உன் குடும்பமே க்ளோஸ். அடுத்தது ரொம்ப முக்கியம். சொர்ணா வயித்துல வளர்ற கருவுக்குத்தான் ஆபத்து சேதம் வரணுமே தப்பி தவறி சுமந்து இருக்கிறவளுக்கு எந்த பதமும் வரக்கூடாது. பாவம் ஏழை, நான் ரொம்ப நல்லவன். முத்து முத்து கீதா தான் எனக்கு எதிரி. அவன்தான் கஷ்டப்படணும், மத்தவங்க கூடாது. இவன் நல்லவனா கெட்டவனா? மனசுக்குள் கொக்கி போட்டாள். நான் நல்லவன் தான், கெட்டவனா மாறிட்டேன். ஏன் பாதிப்பு அவனே சொன்னானே. நீ மறுபடியும் உன் புருஷனோட சேர்ந்து வாழணுங்கிற நல்ல மனசு எனக்கு இருக்கு. அதனாலதான் இந்த வேலைக்கு கூலி ஒரு லட்சம் வச்சேன்.
வந்தா இந்த தொகையோட வா, இல்லைன்னா வராதுன்னு துரத்தி அடிச்சான் பாரு உன் புருஷன். அவன் முகத்துல நீ இதை விட்டெறிஞ்சு சந்தோஷமா வாழணும் என்றவன் அவளே எதிர்பாராத வண்ணம் இவள் கணுக்கெதிரில் இரண்டாயிரம் ரூபாய் கட்டு ஒன்றை எடுத்து அதில் பதிமூன்றை எண்ணி அவள் காய்கறி கூடையில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தான். முத்துலட்சுமிக்கு என்ன செய்வதென்று தெரியாத வியப்பு, திகைப்பு, அதிர்ச்சி. யாருக்குத்தான் மரண பயம் இல்லை, எவருக்குத்தான் பண ஆசை இல்லை. முத்துலட்சுமிக்கு தொற்றியது. பணத்தை எடுத்து இடுப்பில் வைத்து மறைத்து சைக்கிளை வேகமாக வீடு நோக்கி விட்டாள். அம்மா அப்பா தங்கையெல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்து விட்டு தன் பெட்டியில் யாருக்கும் தெரியாமல் பணத்தை வைத்து விட்டு திரும்பினாள். வழியில் எப்படியெல்லாம் சொர்ணா கருவிற்கு ஆபத்து ஏற்படுத்தலாம் என்று மனசுக்குள் யோசனை. மூன்று மாத கரு, அன்னாசி பழம் பப்பாளி பழம் வேகாது. இரவு படுக்க போகும்போது குடிக்கும் பாலில் கருகலைப்பு மாத்திரையை வாங்கி கரைத்து கொடுத்தால் வேலை ஸ்லோவம். இருந்தாலும் மூன்று மாதம் என்பது கடினம். வேறு என்ன செய்யலாம்? மூளையை கசக்கிக் கொண்டே சென்று வாசலில் சைக்கிளை நிறுத்தினாள். ஏன் லட்சுமி இவ்ளோ லேட்டு? சொர்ணா கேட்டாள். காரணம் வீட்டில் அவளுக்கு இவள்தான் பேச்சு துணை. எப்போதும் போல வீட்டுக்கு போனேன், கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு பதில் சொல்லிக் கொண்டு உள்ளே சென்றாள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாம்பார சொர்ணா கேட்டுக்கொண்டே அவள் பின்னால் சென்றாள். ஆமாம் சொன்ன முத்துலட்சுமி, இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொடிமாஸ், கத்திரிக்காய் சாம்பார், கொத்துமல்லி கொத்தமல்லி துவையல், பட்டியலில் அதையே செய். அவளை விட்டு சொர்ணா கொல்லை பக்கம் சென்றாள். பின்னாலும் கொரியன் புற்கள் கண்ணு கெட்டிய தூரத்தில் காம்பவுண்ட் சுவர். அதை அதை தாண்டி தாண்டி கவனித்த முத்துலட்சுமிக்கு மூளையில் பளிர் வெளிச்சம் அடித்தது. முகம் பிரகாசித்தது. வரட்டும், இப்போது சாம்பிராணி போட்டு வேலையை ஆரம்பித்தால்தான் இரவு தீபாதனை காட்டலாம் முடிவு செய்து கொண்டே சமையல் வேலைகளை கவனித்தாள். மனசுக்குள் திட்டங்கள் வகுத்தாள். சாப்பிட்ட பிறகு இருவரும் சேர்ந்து உட்காரும் வாய்ப்பு கிடைத்தது. முத்துலட்சுமி ஆரம்பித்தாள். சொர்ணா அழைத்தாள். என்ன? காலையில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். சந்தேகப்பட்டது சரியாயிருக்கும். என்ன கேள்விப்பட்ட? சந்தேகப்பட்ட? எனக்கு முன்னால உனக்கு இங்க வேலை செஞ்சவ பேர் என்ன? ராசாத்தி. அவளுக்கு என்ன? எதுக்கு திடீர்னு வேலையை விட்டு நின்னா? உன்னை போல யோக்கியமா நடக்கல. அரிசி பருப்புல கை வச்சு தூக்கிட்டாங்க. அதெல்லாம் நடிப்பு. உள் விஷயம் வேற. சொன்னா நீ பயப்படவ பயப்படுவியோ பயப்பட மாட்டேன்னு சொல்லு. அவளுக்கு உசுர் மேல ஆசை. வேலையை விட வேண்டிய நிர்பந்தம். விட்டு போ போறனாலும் விட மாட்டாங்க. காரணம் சொன்னாலும் நிப்பாட்ட மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. சண்டை போட்டு நிக்கிறதும் சரியில்லை. திருடின்னு பேரெடுத்தா கண்டிப்பா யாரும் நிறுத்திடுவாங்க. திட்டம் போட்டு நின்னுட்டாள். என்ன புது கதை? சொர்ணாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. புது கதை இல்ல, நடந்த கதை. சரியாய் சொல்லு. இங்க போய் உழவுறத பாத்திருக்காங்க.
பயந்துகிட்டு போயிட்டா. கேட்ட சொர்ணாவுக்கு சற்றென்று முகம் வெளியேறியது. ஆமா, பின்னால இருக்கிற கல்லறையிலிருந்து இங்க பேய் வருதாம். குரலை தாழ் தாழ்த்தி சொன்னால் அதுவே பயமாக இருந்தது. தொடர்ந்தால், ராத்திரி நேரத்துல நானே ரெண்டு மூணு தரம் பார்த்திருக்கேன். ஆனா விஷயம் இப்படின்னு தெரிய தெரியாது. கருப்பா ஜன்னலுக்கு அந்தாண்ட போகும். அடுப்படியில் கூட சமயத்துல பாத்திரம் பண்டம் உருளும் சத்தம் கேட்கும். எலி பூனை பூனைன்னு பூ பூ நினப்பு. ஆனா பேய் வேலைன்னு இன்னைக்குத்தான் தெரியும். நிறுத்தினாள். கேட்க கேட்க அடிவயிற்றில் பயம் எழுந்து சொர்ணாவின் முகம் வெளுத்தது. தொடர்ந்தாள், இதனால்தான் கீதம்மாவுக்கு கூட குழந்தை இல்லைன்னு கேள்வி. பின்ன ஒரு குறையும் இல்லாதவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது எப்படி சாத்தியம்? இங்க புள்ளத்தாச்சியா இருக்கிறவங்களுக்கு ஆபத்தாம். பிரசவத்துல தாயும் பிள்ளையும் சேர்ந்து செத்து போவாங்களாம். இதனாலதான் சொந்த பந்தத்துல ஆள் தேடாம சோதனை பண்ணி பார்க்க பணத்தை வீசி உன்னை கொண்டு வந்து வந்திருக்காங்க. முத்துலட்சுமி இவளை எந்த அளவிற்கு பயமுறுத்த முடியுமோ அந்த அளவிற்கு சொன்னாள். இந்த பயம் இரவில் தூக்கம் வராது. மனம் தட தடக்க அடிக்கும். சின்ன சத்தம் கேட்டாலே கூட மனதில் சொர சொரசொரக்கும். காற்றில் ஏதாவது அசைந்தாலும் பேயே உழுக்கும். அப்பொழுது பள்ளி பூரான் எது விழுந்தாலும் வில் என்று கத்தி கருக்கலைந்து ரத்தம் வெளியேற. இந்த விவரமெல்லாம் உனக்கு யார் சொன்னா லக்ஷ்மி? கேட்கும் போதே சொர்ணா குரலில் நடுக்கம் தொற்றியிருந்தது. மருந்து சரியாக வேலை செய்கிறது. முத்துலட்சுமிக்குள் சின்னதாக சந்தேகம் முளைத்தது. காலையில் மார்க்கெட்டுக்கு போற வரையில் ராசாத்தியோட தோழிய ஒருத்திய பார்த்தேன். போட்டு உடைச்சாள். முத்து கற்பனையை சொன்னாள். பங்கஜம் அக்காவா இப்படி நம்பிக்கை துரோகம் செய்வாள்? படுகுழியில் தள்ளுவாள்? சொர்ணாவால் நம்பவே முடியவில்லை. மனம் ஏற்கவில்லை. உன் கஷ்டம், அதுக்கு அதே சமயம் உனக்கு உதவும் ஆசை. நீ செத்தாலும் பின்னால பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாய் இருந்தா நஷ்ட ஈடா ஒரு தொகை பேசி இருக்கும். அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கியிருக்கும். நீ ஏதாவது பத்திரத்தில் கையெழுத்து போட்டியா? போட்டேன். சொர்ணா ஒத்துக்கொண்டாள். அதுல என்ன எழுதி இருந்தது படிச்சியா? எல்லாம் இங்கிலீஷ்ல எழுதி இருந்தது. மாசம் அஞ்சாயிரம் சம்பளம், குழந்தையோட இங்க குடி வரணும், செத்தா நஷ்ட ஈடு ஐம்பது லட்சம்னு சொன்னாங்க. கையெழுத்து போட்டேன். இதுதான் சமாச்சாரம். முத்துலட்சுமி முற்றுப்புள்ளி வைத்து விட்டு எழுந்தாள். சொர்ணா பிரமை பிடித்தவளாய் போனாய். வசமாய் வந்து மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்தாள். ஏம்மா உம்முனி இருக்க? மணிகண்டன் மணிமொழி வந்து கேட்டதற்கு சரியான பதில் இல்லை. சூரியன் மறைய மறைய திக்கென்றது. ராத்திரி பொழுது எப்படி போக நினைக்க திக்கிலாய் இருந்தது. தனக்கு ஏதாவது ஆனாலும் பரவாயில்லை, மணிகண்டனும் மனுமொழிக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது வேண்டினாள். இரவு குழந்தைகளுடன் சேர்ந்து படுத்தாள். அப்படியும் திரும்பி அப்படியும் திருப்தி இல்லாமல் முத்து நீயும் வந்து என் கூட படுத்துக்கோ அழைத்தாள். அவளும் வந்து படுத்தாள். ஆனாலும் சொர்ணாவிற்கு உறக்கம் பிடிக்கவில்லை. கண்ணை மூடினாலும் இரு இருட்டு திறந்திருந்தாலும் இருட்டை தவித்தாள். தடக் தடக் அவள் இதே ஒலி அவளுக்கே கேட்டு பயத்தை அதிகப்படுத்தியது. மணி பன்னிரண்டை தாண்டிய நேரம் தெருவிளக்கு வெளிச்சத்தில் ஜன்னல் ஓரம் ஒரு உருவம் அசைந்து மறைந்தது. வீல் கத்தினாள். சொர்ணா கண்விழிக்கும் போது கட்டிலில் படுத்திருந்தாள். வீடு ஒளி வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. கட்டிலை சுற்றி சுதாகரன், கீதா, மணிமொழி, மணிகண்டன், முத்துலட்சுமி. என்ன சொர்ணா நடந்தது? கீதா தான் வாயை திறந்து கேட்டாள். பேய் பேய் மலக் மலக் விழித்தாள். பேயும் இல்ல பிசாசும் இல்ல. ராத்திரி ராத்திரியில ராத்திரியில குர்கா எப்போதும் ரவுண்ட்ஸ் வருவான். இன்னைக்குன்னு பார்த்து பயந்து பயந்துட்ட. சுதாகரன் நடந்ததை சொன்னான். சொர்ணா நம்ப முடியாமல் கீதாவை பார்த்தாள். அவள் ஆமாம் தலையசைத்தாள். சொர்ணாவிற்கு இன்னும் நம்பிக்கை இல்லை. ஆமாம், நீ கத்தினதும் நாங்களும் முழிச்சிட்டோம். குர்கா மாமா தான் இங்க முதல்ல ஓடி வந்து கதவை கதவை தட்டினாரு. அடுத்ததான் ஆண்டியும் அங்கிளும் வந்தாங்க. மணிமொழிதான் பார்த்ததை சொன்னாள். முத்துலட்சுமி பேசவில்லை, மௌனமாக இருந்தாள். டாக்டர் சந்திரசேகரன் வந்தார். எல்லோரும் கூடியிருப்பதை பார்த்து நகருங்க, என்ன நடந்தது என்று கேட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.